வணக்கம். நான் நம்ம கிருபானந்த வாரியார் சுவாமி இருக்கார் இல்லைங்களா, அவருடைய தம்பி மகன் வாதவூரான் ஐயா பேசுனதை வந்து கேட்க முடிஞ்சது. அதில் கிருபானந்த வாரியார் சுவாமி தினந்தோறும் குளிக்கும்போது ஒரு முறையை பின்பற்றுவாராமா. அந்த முறையை நம்ம வந்து பின்பற்றி செஞ்சோம்னா நம்முடைய பாவம்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி கிருபானந்த வாரியார் சொல்கிறார். இதில் தண்ணிக்குள்ளே மூழ்கிக்கிட்டு மந்திரம் சொல்கிற மாதிரி குளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மந்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம குளிக்கும்போது நல்லா உடம்பெல்லாம் குளிச்சுட்டு ஏதாவது சாமியை பற்றி நினச்சி குளிக்கணும்னு சரி, சும்மா குளிச்சாங்க குளிச்சுட்டு கடைசியாக ஒரு மக்கு தண்ணி எடுத்து அந்த ஒரு மக்கு தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சுவாமியோட பேர் எழுதிக்கிறது. இப்போ வந்து ஓம்னு போட்டுக்கணும். வெறும் ஓம்னு மட்டும் போட்டு ஒரு 11 முறை இல்லை 21 முறை ஓம் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் மேலே ஊற்றி லாஸ்ட்டாக வந்து குளிச்சுட்டு வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சது ஓம் நமோ நாராயணா சொல்லலாம், ஓம் சிவாய நம சொல்லிக்கலாம், ஓம் அல்லாவே சொல்லிக்கலாம், இல்லை ஓம் சொல்றதுன்னா அல்லாவே அப்படின்னு சொல்லிக்கலாம், இயேசுவே சொல்லிக்கலாம். இப்படி யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை, இல்லை பிரபஞ்சமேன்னு சொல்லிக்கலாம். அந்த மாதிரி அந்த தண்ணியில் வந்து உங்களுடைய மோதிர விரலை வச்சு அதில் வந்து எழுதணும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் ரீங் சரவண பவ, அப்புறம் அல்லாவே, இயேசுவே, பிரபஞ்சமே அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, இல்லை ஓம் கருசாமியே துணை, ஓம் அங்காளம்மனே துணை, ஓம் புவனேஸ்வரியே துணை, அந்த மாதிரி எழுதிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து தலையில் ஊற்றுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நாம் வந்து செய்யக்கூடிய பாவ வினைகளை, பாவத்தை களைவதற்கு, உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கறதுக்கு பயன்படுமாமா. இதை கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து அவர் ஒரு மேடை பேச்சில் சொல்லும்போது, சொற்பொழிவுகள் சொல்லும்போது அதனை கேட்டு பின்பற்றவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவருடைய மகன், அதாவது தம்பியுடைய மகன் வாதவூரான் ஐயா வந்து வெளிப்படுத்துறாரு. சரிங்களா? ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், இதை பயன்படுத்தி பாருங்கள். தினந்தோறும் குளித்து முடிச்சதுக்கு அப்புறமா இதை செய்யணும். லாஸ்ட்டாக அதாவது கடைசி தண்ணி ஊற்றுவீங்களா, அப்போ தலைக்கூத்துல நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலோ, அல்லது நீங்கள் குளிச்சு முடிச்சு சொல்லி வந்துட்டீங்கனாலோ ஒரு இதில் எழுதி வச்சு சும்மா தெளிச்சிக்கலாம். மேலே தெளிச்சுட்டு கூட நீங்கள் அதை வந்து பண்ணலாம். இப்படி செஞ்சு பாருங்கள். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பெற்ற இறையருளை எல்லோரும் பெற்று நலமாக, கிருபானந்த வாரியார் சுவாமிகள் எப்படி பிரபஞ்சாற்றலை பெற்றாரோ அது மாதிரி எல்லோரும் அந்த பிரபஞ்சாற்றலை பெற்று நலமாக வாழ்வதற்கு கிருபானந்த வாரியார் சுவாமிகளும் அருணகிரிநாதரும் இந்த பிரபஞ்சமும் அருள் புரியட்டும். இது மதம் சம்மந்தப்பட்டதில்லை. உங்களுடைய விரல்களை வைத்து நீங்கள் உங்களுக்கான நீரை நீங்கள் எழுதி அதை உங்கள் மேலே நீங்கள் ஊற்றி உங்களுக்கு நீங்கள் புனிதப்படுத்திக்க போகிறீங்க. அதனால் இது மதத்தோட கம்பேர் பண்ணாமல் இந்த நல்ல விஷயத்தை எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா தண்ணிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆசீர்வதிக்கக்கூடியது. அதனால் ஆசீர்வதிக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் எழுதிட்டு கூட நீங்கள் உங்கள் மேலே வந்து குளிக்கும்போது உபயோகப்படுத்திக்கலாம். தினந்தோறும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பல பேர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நல்லது நடக்கும். குருவே நம, தந்தையே நம.